ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா AK அங்கிள்லேருந்து தீபாவளி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு புதுசாக உங்களுக்கு காட்டன் சேரீ நிறையா வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டனில் நிறைய வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 500 ரூபாய்க்கு மேலே இருக்குது. காதி காட்டன் உங்களுக்கு மல்மல் காட்டன் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்கிடி காட்டனில் ரேட்டு கம்மியில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதி காட்டனில் நிறைய வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் உங்களுக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஒயிட்ல குட்டி குட்டியாக உங்களுக்கு லைன் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் தான் வரும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு 762, 953, டிஸ்கவுண்ட் போக 762 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும். இதே காதி காட்டனில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எல்லாமே ஒரே டிசைனில் வர்ற மாதிரி இருக்கும். சேரீயோட பாட்டத்தில் கலர் எல்லாமே வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டரும் முந்தியும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும். இந்த முந்தியில் வேறு உங்களுக்கு இந்த காதி காட்டன் சேரீ டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு பிளாக் கலரில் டிசைன் வந்திருக்கு. பிளாக் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் விரும்பி உடுத்துவாங்க. இதில் காதி காட்டன் வந்திருக்கு. எல்லோ நல்ல ஒரு பியூர் எல்லோ பிரைட்டாக இருக்கு பாருங்கள், அழகாக இருந்தது. அதில் இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 693, 595, 555 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு காதி காட்டன் தான். அதில் இந்த பக்கம் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அது உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரிலாம் பார்டர் எல்லாம் முந்திலெல்லாம் வந்திருக்கு. இதை அவங்க ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே பாந்தினி டிசைனில் வருது. பார்டர் வந்து சில்வர் ஜெரி பார்டர் குட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 645.
இந்த ப்ளூவில் உங்களுக்கு ஜரி பார்டர் வந்து காப்பர் ஜரி பார்டர் வந்திருக்கு. ரெண்டு சைடுமே குட்டி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இந்த பாந்தினி டிசைனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தீபாவளிக்காக புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதோட ரேட் எல்லாமே 500 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. இந்த க்ரீன் வித் பிங்க் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா. உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்து கையில் பார்டர் வரும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 525.
645. 525.
நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 591. இதுதான் ப்ளவுஸு. மஸ்டர்ட் கலரில் சேரீயோட பாட்டத்தில் டிசைன் வந்திருக்கு. மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் கீழேயும் இருக்குது. இதே காட்டன் சேரீ தான் வச்சுருக்காங்க. எல்லாமே மல்மல் காட்டன் சேரீ தான். கிளாத் எல்லாமே நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. 545 இந்த சேரீ ரேட்டு. கிரே கலரில் பார்டர் வந்திருக்கு.
இந்த பிங்க் வித் க்ரீன் கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளூ ஒயிட்டு கலந்து டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 545. இந்த காட்டன் சேரீ எல்லாமே உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் வந்திருந்தது. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா லினன் காட்டன் சேரீ, பிங்க் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக தான் வரும். பார்டர் மட்டும் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே சுங்குடி காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோலம் டிசைன் தான் வருது.
550.
க்ரீன் வித் ரெட் கலரில் பார்டர் ஜரி பார்டர் வந்திருக்கு. 553 இந்த சேரீயோட ரேட்டு. இதில் ஃபுல்லாகவே ப்ளவுஸ் இல்லை, உங்களுக்கு முந்தி மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக வரும். இந்த green with red colour saree rate 625. இந்த பார்டர் வந்து லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. கலம்கரி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது இந்த நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் சேரீ சூப்பராக இருப்பாருங்களே. சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மெய் எழுத்துக்கள் எழுத்து வந்து கொடுத்துருக்காங்க, பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து மெரூன் கலரில் வந்திருக்கு. இந்த சேலை கலம்கரி டிசைன்லேயே உங்களுக்கு சுங்குடி காட்டன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 717.
618. 578.
இந்த orange with maroon colour border வந்திருக்கு. 570 இந்த சேரீ ரேட்டு.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 568.
568.